வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, செவ்வாயை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது அதுக்கு முன்னாடி மகாபாரதத்தில் வந்து ஜெயமுனி என்ற ஒரு ரிஷியை வச்சு திருதராட்டியரை கூப்பிட்டு கேட்பார். போருக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு சாதகமாக கிரகங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஷியை வந்து கூப்பிட்டு கேட்பார். அந்த ஜெயமுனியும் அவரும் என்ன பண்ணுவார், கட்டங்கள் எல்லாமே போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சாதகமாக கிரகங்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவார். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்பார். துரியோதனுடைய தந்தை திருதராட்டியர் வந்து கேட்பார், மகாபலம் பொருந்திய பீஷ்மர் இருக்கார், துரோணாச்சாரியா இருக்கார், கர்ணன் இருக்கார், கிருபாச்சாரியார் இருக்கார், அந்த மாதிரி மா பெரிய பெரிய சல்லியன் இருக்கார். இவங்க சைடில் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பழுத்த பழம் என்று சொல்லக்கூடிய பீஷ்மர் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. தோல்வியே கண்டிராத பரசுராமர்கிட்டயே அவர் வந்து வெற்றி வாகை சூடியிருக்காரு. அவருடைய குருவாக இருந்தாலும் குரு ஒரு முறை அவர்கிட்ட சண்டைக்கு வரும்போது பரசுராமர்கிட்ட பீஷ்மர் வந்து ஜெயிச்சிடுறாரு. அப்போ வந்து அங்கே சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்து பீஷ்மர் வந்து தோல்வியே சந்திக்காத சந்திக்காதவர், தேவையான பொழுது வந்து இறப்பை தேடும் வரம் பெற்றவர் தந்தையிடம். அப்படிலாம் இருக்க பார்த்து நீங்கள் என்னங்க கிரகங்கள் வந்து இப்படி இப்படி இருக்குது, எங்களுக்கு சாதகமாக இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போ வந்து ஜெயமுனி ஐயா அவர்கள் ரிஷி வந்து என்ன சொல்லிட்டு போவார், எனக்கு உன் உங்களுடைய சூழ்நிலைகள்லாம் எனக்கு தெரியாது, அதை பற்றி தெரியவும் வேண்டாம், எல்லாற்றை விட இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதே இறைவன், அந்த இறை தன்மையை விட கிரகங்கள் வந்து வலிமையானது அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து அங்கே வைப்பார். அதுதான் அதை சொல்கிறதுக்கு தான் இவ்வளவு நேரம் நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். அந்த கிரகங்கள் இறைவனுடைய ஆதார அச்சில் இயங்குது. அதனால் இறைவனே நினைச்சாலும் கிரகங்களை வந்து அதுதான் யுகங்கள் மாறும். யுகங்கள் வந்து அழிந்து மறுபடியும் யுகங்கள் தோன்றினாலும் கிரகங்கள் வளிமண்டலத்தில் அது அது அதனுடைய பர பரிபாலனத்தை வந்து செய்து கொண்டே இருக்குன்றது தான் வந்து இங்கே நம்ம நிதர்சனமாக வந்து வைக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் கிரகங்களே இறுதியான முடிவு அப்படின்னுவோம்.
அந்த கிரகங்கள் இயக்கும் உயிரினங்களை இயக்குவது, அதில் ஏற்ற தாழ்வுகளை காண்பிப்பது அது இறைவனுடைய செயல். இறைவனுடைய எண்ணத்தின்படி நம்ம இயங்கிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்றத நம்ம எளிமையாக எடுத்துக்கலாம். ஆனால் அந்த இறைவனும் இந்த வளிமண்டலத்தில் இறங்கக்கூடிய அந்த கிரகங்களினுடைய சாட்சியும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றது தான் இதனுடைய தாத்பரியம். அப்படி இருக்கும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் வலிமை அடைந்தால், அதிகாரம் அடைந்தால், செவ்வாய் வலிமை அதிகாரம்ன்றது என்னன்னா பவர் ஆயிடுத்துன்னு அர்த்தம். பவர்னா என்னன்னா ஆட்சி, உச்சம், நீசம், வக்ரம், பரிவர்த்தனை விளிம்பில் இருக்கும் ஒரு ஜாதகருக்கு ஏதோ ஒரு தருணத்தில் ஆணாக இருந்தால் நண்பர்கள் மூலியமாக, பார்ட்னர் மூலியமாக, பொருளாதார இழப்பு மூலியமாக, இல்லைன்னா அவருடைய உடற்கூறு மூலியமாக, அவருடைய உடலே அவருக்கு வந்து தீங்கு விளைவிச்சு அவருடைய வாழ்க்கைக்கு, அவருடைய பொருள் பொருளாதாரத்துக்கு, அவருடைய புகழுக்கு, அவருடைய மனிதனுடைய பிறவிக்கே வந்து வீழ்ச்சி அடைய செய்யும். ஒருவருக்கு செவ்வாய் ஆயிடுச்சுன்னா பொருளாதாரத்தில் மட்டும்தான் அடிக்கும், நண்பனுக்கு மூலியமாக தான், பார்ட்னர் மூலியமாக தான், தொழில் மூலியமாக தான் மட்டும் கிடையாது. அவருக்கு நோய் வந்ததுனாலும் அவருக்கு ஒரு இழப்பு தான். அது மூலியமா எந்த வேலையும் செய்ய விடாத அளவுக்கு அவருடைய வீழ்ச்சியை அடைய வச்சிடும். அதனால தான் செவ்வாய் வந்து உடற்கூறும் வந்து சேர்த்துக்க. அப்ப செவ்வாய் அதிகாரம் அடையும் பொழுது பெண்ணுக்கு வந்து கணவன், பெண்ணுக்கு வந்து நண்பன், பெண்ணுக்கு வந்து ரத்தம், உடற்கூறு எல்லாமே அதில் அடங்கும். இப்ப கணவனால் பிரச்சனை யாருக்கு? நண்பனால் பிரச்சனை யாருக்கு? தொழிலால் பிரச்சனை யாருக்கு? ஷேர் மார்க்கெட்ல பிரச்சனை யாருக்கு? கூட்டு தொழிலில் பிரச்சனை யாருக்கு? இல்லை ஒரு ஜாதகருக்கு அவருடைய உடலே பிரச்சனை யாருக்கு? இதெல்லாம் யாருக்கு கொடுப்பாங்கன்னா செவ்வாய் ஆட்சி, உச்சம், நீசம், வக்கரம், விளிம்பு, பரிவர்த்தனை இந்த மாதிரி அதிகாரம் அடையும் பொழுது அந்த ஜாதகருக்கு இதெல்லாம் கொடுக்கும். ராகு கேதுக்களோடு சேர்ந்து இருக்கும் பொழுது இதையும் நோட் பண்ணிக்கணும். இது இல்லாம கர்ம காரியம், கர்ம வினை சுட்டி காட்டக்கூடிய கர்மாதிபதின்னு சொல்லுவாங்கல்ல சனி, அந்த கிரகத்தோடு செவ்வாய் சேர்ந்திருந்தாலும் இந்த தன்மையில சேர்த்துக்கணும். இன்னும் எவ்வளவுங்க நீங்க சேர்ப்பீங்க செவ்வாயை அப்படின்னா, அதுதான் வந்து அந்த ஜோதிடத்தினுடைய முக்கிய பங்கு. இந்த செவ்வாய் இதிலெல்லாம் தப்பிச்சு அப்படி ஓரமா இருந்தார்னா அந்த ஜாதகருக்கு செவ்வாயால் பிரச்சனை இல்லை. செவ்வாய் நின்ற இடத்திலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பதுல தொடர்பு இல்லை யாருக்கும். செவ்வாய் உட்கார்ந்த இடத்திலிருந்து குரு ஜாதகனுக்கு தொடர்பு இல்லை, சுக்கிரன் ஜாதகிக்கு தொடர்பு இல்லைன்னா பிரச்சனை இல்லைன்னு அர்த்தம். பொதுவா ஏதோ ஒரு கிரகம் செவ்வாயோட தொடர்பு இருக்கத்தானே செய்யும் அப்படின்னா, செவ்வாய் என்றால் சமூகம், செவ்வாய் என்றால் இரத்த உறவுகள், இதையும் சேர்த்துக்கணும். இதை சொல்லாம விட்டுட்டேன். இப்படி இந்த விஷயத்தையெல்லாம் செய்யக்கூடியது செவ்வாய்.
இப்போ ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் எப்படி இருக்கும், கணவனால் பிரச்சனை யாருக்கு இருக்கும் அப்படின்னா, செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் வக்கரம் விளிம்பு வக பரிவர்த்தனை இதெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண்ணுக்கு கணவனால் பிரச்சனை இருக்க போகுது, சகோதரனால் பிரச்சனை இருக்க போகுது, இல்லை பொருளாதாரத்தில் ஒரு பிரச்சனையை அடியை தாக்க போகுது, இல்லைன்னா அந்த பெண்ணினுடைய உடலே அந்த பெண்ணுக்கு வந்து பாதகமாக அமைய போகுதுன்றத வந்து அந்த ஜாதகம் சுட்டி காட்டுகிறது, குறியீடாக சொல்கிறது. இப்போ நம்ம ஒரு பொருளை தயாரிப்போம், அந்த பொருளுக்கு ஒரு குறியீடோ ஒரு பேரோ ஒன்று வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த செவ்வாய் அந்த ஜாதகத்தில் சுட்டி காட்டுதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய செவ்வாய், அதனால்தான் ஒரு பெண்ணுக்கு அப்படி ஜாதகத்தை திறந்த உடனே சுக்கிரன் குருவை பார்த்துட்டு செவ்வாய் எங்கே இருக்கு அந்த பெண்ணினுடைய அமைப்பில். ஏன்னா அந்த பெண்ணு வந்து ஒன்று சகோதரன்கிட்ட வாழ்ந்துட்டு வரும் அவங்க தாய் வீட்டில், அடுத்தது கணவன்கிட்ட வந்து வாழும். செவ்வாய் இல்லாமல், செவ்வாய் என்றால் பாதுகாப்பு. அந்த செவ்வாய் இல்லாத ஒரு பெண் வந்து இயங்க முடியாதுன்றத வந்து இந்த உலகத்தில் வந்து தனித்துவமாக சொல்லலாம். அதே தனியாக இயங்கினா கூட சரிதான், நீங்கள் சந்திக்கும் ஆண் நண்பர்கள், ஆண் பிரதிநிதிகள் அனைவருமே செவ்வாய் தான். கணவன் மட்டும்தான் செவ்வாய், நண்பன் மட்டும்தான் செவ்வாய்ன்றதில்ல. நாம் சந்திக்கக்கூடிய ஆண் மனிதர்கள் அனைவருமே செவ்வாயில் சேர்த்திக்கு வந்துடுவாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதனால் செவ்வாய் இல்லாமல் ஒருத்தரால் வாழ முடியுமானா முடியாது. அது அது இரத்த உறவுகள், இரத்த பந்தங்கள். முற்பிறவியில் நாம் யார் யாரெல்லாம் சந்திச்சோமோ அதே போல் இந்த பிறவிலையும் அவங்கள அனைவரையுமே நம்ம சந்திப்போம். ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில், ஏதோ ஒரு ஈவெண்ட்டில், ஏதோ ஒரு கூட்டமைப்பில் வந்து சந்திச்சே ஆகணும். அதில் சந்திக்காமல் நாம் இந்த பிறவியை முடிக்க மாட்டோம். அதுதான் வந்து இரத்த உறவுகளை சுட்டி காட்டக்கூடிய செவ்வாய். இப்படிலாம் இருக்கக்கூடிய செவ்வாய் சூரியனோடு தொடர்பு இருக்குதுன்னு வச்சுங்களேன் ஒரு ஆணுக்கு, அந்த சூரியன் தகப்பன் வலிமையாக அதிகாரமாக நல்ல ஒரு ஆளாக இருப்பார். அதே சந்திரன் தாய் வலிமையாக இருப்பாங்க. அந்த சூரியன் சந்திரன் கூட சேரும் பொழுது அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ உடல் அமைப்பில் ஏதோ ஒரு பிரச்சனைகளை சுட்டி காட்டும், அதில் சந்தேகமே கிடையாது. அதே போல புதன் கூட சேர்ந்தால் தங்கை அதிகாரமாக இருப்பா, மகள் அதிகாரமாக இருப்பா, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த செவ்வாய் புதன் என்றால் தங்கை, செவ்வாய் புதன் என்றால் மகள், செவ்வாய் புதன் என்றால் தோழி, ஆணுக்கு பெண் தோழி. இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து கண்டிப்பாக அந்த அதிகாரத்தையும் வலிமையும் அவங்க பெற்றிருப்பாங்கன்னு அர்த்தம். இதே குருவா கூட சேர்ந்திருந்தால் ஜாதகரே அந்த செவ்வாய் சேர்ந்ததுனால அந்த ஜாதகர் கட்டுக்கோப்பாக இருப்பார், உடல் கட்டுக்கோப்பாக இருப்பார். அதில் அவருக்கு உடல் உபாதைகளும் இருக்கும். இந்த எலும்பு பிரச்சனை, பல்லு பிரச்சனை, ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சுரபிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சில பேருக்கு வந்து சுகர் இருக்கும், தைராய்டு இருக்கும், இரத்த நாளமில்லா சுரப்பிகள் அனைத்தும், அந்த ராஜ உறுப்புகளினுடைய சுரப்பிகள் அனைத்தும் இந்த செவ்வாயை சேர்ந்தது. அந்த செவ்வாயினுடைய அமைப்பை பொறுத்து தான் ஒரு ஜாதகர் வந்து எவ்வளவு ஹெல்த்தியாக இருக்கிறாருன்றத வந்து நம்ம சொல்ல முடியும். செவ்வாய் அதிகாரம் அடைந்து விட்டால், ஆட்சி உச்சம் நீசம் வக்கரம் விளிம்பு ப பரிவர்த்தனை இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு உடற்கூறுகள் அமைப்பில் ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் சந்தேகமே கிடையாது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த செவ்வாய் எந்த கிரகத்தோடு சேருதோ அது அதிகமாக காணப்படும். இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து செவ்வாய் வந்து விளிம்பில் இருக்குது, வக்கரமாக இருக்குது, ஏதோ ஒரு தன்மையில் இருக்குது, அதிகாரம் அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்க, கணவனால் தொல்லை, சகோதரனால் தொல்லை, பங்குதாரரால் தொல்லை, வேலைக்கு போகிற இடத்த ஆண்களால் தொல்லை, எல்லா இடத்துலையும் தொல்லைகள் இருக்கும். அப்போ ஒரு சில பேருக்கு வந்து நண்பன் என்ற முறையில் வந்து ரொம்ப அப்படி ஒட்டி உறவாடுறாங்களே அப்படின்னா அந்த செவ்வாய் பாருங்க நல்லா எந்த தொடர்பும் இல்லாமல் அதிகாரம் அடையாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய செவ்வாய் உற்ற தோழனாக, உற்ற நண்பனாக, எப்படி சுந்தரேஸ்வரருக்கு வந்து ஒரு அரசன் வந்து நண்பனாக இருந்தாரோ, இல்லை சிவபெருமானுக்கே உற்ற தோழன் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார்னு சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி இருப்பாங்க அவங்களாம். செவ்வாயால் பாதிப்பு இல்லாமல் இருப்பது, அப்படி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் தான் இப்படிலாம் வந்து இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போட்டு இழக்கிறது, பொருளாதாரத்தை இழக்கிறது, பொருளை இழப்பது, கிரெடிட் கார்டில் பணத்தை இழப்பது, இதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு செவ்வாய் ஏதோ ஒரு விதத்தில் அதிகாரம் அடைந்து உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறது. கிரெடிட் கார்டு பின் நம்பரை கேட்டு பணத்தை எடுத்துருவாங்க. ஷேர் மார்க்கெட்டில் சூது விளையாடி பணத்தை விட்டுருப்பான். இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்கும். செவ்வாய் உங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததுன்னா உங்களுடைய சகோதரனே உங்களுக்கு தொல்லையாக இருப்பார். அது அன்பு தொல்லையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் தொல்லையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்தில் தொல்லையாக இருப்பார் செவ்வாய் அதிகாரம் அடையும் போது. இந்த செவ்வாய் சனி செவ்வாய் சனி தொடர்பு இருந்ததுன்னு வச்சுக்கலாம், வாழ்நாள் ஃபுல்லாகவே பஞ்சாயத்துன்னு சொல்கிறாங்களே அது இதுதான். செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, செவ்வாய் சனி, இதெல்லாம் வந்து பஞ்சாயத்து ஜாதகம் சொல்லலாம். எப்படி நம்ம வந்து ஒரு அதிகமான உணவு எடுத்துட்டு ஒரு ஸ்வீட் பீடா போடுற மாதிரி ஒரு இனிப்பு பலகாரத்தை எடுத்துக்கிற மாதிரி சிரிக்கிறதுக்கு இவங்க பஞ்சாயத்தை தேடி கொண்டு போவார்கள், பஞ்சாயத்து இவர்களை தேடி வரும்ன்றத வந்து ராகு செவ்வாய், கேது செவ்வாய், செவ்வாய் சனி, இந்த நாலு ஜோடியும் கண்டிப்பாக பிரச்சனைகளை, ஏதோ ஒரு பிரச்சனைகளை அவர்களுடைய உடல் கூறுலையோ இல்லைன்னா உள்ள கூறுலையோ கண்டிப்பாக பிரச்சனைகளை தரும். இதை வந்து எத்தனை கோடி ஜாதகம் எடுத்து பார்த்தாலும் நீங்கள் எளிமையாக எடுத்து சொல்லிடலாம். அப்புறமேலே அவருக்கு தசா புத்தி, இப்போ எனக்கு அப்படி நடக்கலை, எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி, செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, செவ்வாய் சனி இருந்தால் இந்த அமைப்பு கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும். அது பஞ்சாயத்து இருந்து கொண்டே இருக்கும் வாழ்நாள் ஃபுல்லாக. உங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க, இளம் பருவத்தில் படிச்சுட்டு வரீங்க, நல்லா ஒரு ஒரு லெவலுக்கு வரீங்க, பன்னெண்டு பதிமூணு வயசு பதினாலு வயசு பதினஞ்சு வயசு வரீங்க, அப்போவே ஆரம்பிச்சிடணும் இது செவ்வாய் சனி. தன்னுடைய சுய ஜாதகத்தை சொல்லக்கூடிய பனிரெண்டு வயதிலேயே ஆரம்பிச்சிடணும்னு சொல்லிடுறேன் நான். இதை எழுதி கொடுத்துட்றேன். சில பேருக்கு மெல்லமாக ஆரம்பிக்கும், சில பேருக்கு அப்படியே ஃபாஸ்ட்டாக ஆரம்பிச்சிடும். இதுதான் வித்தியாசம் இருக்கும். அது அவரவருடைய சுய ஜாதகத்தை பொறுத்து, அது கோச்சார கிரகங்கள் சுய ஜ ஜாதகத்தில் கிரகங்கள் வந்து சேர்க்கை பெறத்தை பொறுத்து அது முன்ன பின்ன ஆரம்பிக்கும். ஆனால் செவ்வாய் சனி, செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய இளம் பருவத்திலேயே ஆரம்பிச்சிடும். அது பன்னிரெண்டு வயது சுய ஜாதகம் ஸ்டார்ட் ஆகுது பாரு, அப்போவே ஆரம்பிச்சிடும். இந்த செவ்வாயினுடைய தன்மை எப்படிப்பட்ட தன்மையெல்லாம் கொடுக்குதுன்றத வந்து மிக எளிமையாக ஒருவருடைய ஜாதகத்தை எடுக்கிறோம். அந்த ஜாதகத்தில் செவ்வாய், என்கிட்ட ஒரு ஜாதகம் வந்தது, செவ்வாய் விளிம்பில் இருக்கு. அவங்க வந்தாங்க ஜாதகத்தில், என்னுடைய கணவருக்கும் பிரச்சனை, என்னுடைய சகோதரனுக்கும் பிரச்சனைன்னு சொன்னாங்க. தாராளமாக சொல்லக்கூடிய அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குங்க அப்படின்னு. அது எப்போ நடக்குதுன்னா நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுல தான் நடக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுடைய சகோதரன் கூட அவங்க வந்து ஒற்றுமையாக இருந்திருக்காங்க. அப்போ போய் ஒருத்தவங்க கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, செவ்வாய் உங்களுக்கு வந்து அதிகாரம் அடைந்து விட்டது, விளிம்பில் இருக்கு, நீங்கள் வந்து இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் நீங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, இவர் என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு. எந்த ஒரு ஜாதகனின் முழு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். செவ்வாய் அதிகாரம் அடையும் போது உங்களுடைய ரத்தமே சுத்தமாக இருக்காதுன்னு சொல்ல வரேன். ரத்தமே சுத்தமாக இல்லைன்னும் போது உங்களுடைய உடல் அமைப்பு, உள்ள அமைப்பு அனைத்துமே மாறுபட்டு அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் காணப்படுவீர்கள். அப்போ செவ்வாய் வந்து எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறது பாருங்க. ஒரு பெண் ஜாதகத்தில் கணவனாக, நண்பனாக, தோழனாக, பங்குதாரராக, உற்ற சகோதரராக, சக குடும்பம், அதாவது நெய்பர்னு சொல்லக்கூடிய உறவு அனைத்துமே ஒரு பெண்ணுக்கு. அதே ஆணாக இருந்தால் சகோதரன், உடன் பிறந்த சகோதரன் அனைத்தும் இரத்த உறவுகள் அனைத்தும் அதில் அடங்கும். அவனுடைய பங்குதாரர், அவனுடைய பங்கு அந்த ஷேர் மார்க்கெட்டில் போகக்கூடிய செயல், கூட்டு தொழில், இதை எல்லாத்தையும் சுட்டி காட்டக்கூடியது அந்த செவ்வாய். அவர் அடையும் லாபம், அவர் அடையும் வெற்றி, அது அனைத்தையுமே சுட்டி காட்டக்கூடியது செவ்வாய். தைரியம், வீரியம், இதையெல்லாம் சுட்டி காட்டக்கூடிய செவ்வாய். அது அதிகாரம் அடையும் பொழுது சில பல வெற்றிகளை வந்து அந்த தசாபுத்தி காலங்களில் ஆரம்பத்தில் கொடுக்கும். ஆனால் உண்மையான தருணத்தில் எப்போ நம்ம அடி வாங்க போகிறோம் அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் வலி வலிமை அடையும் போது, அதிகாரம் அடையும் போது அது எந்த காலகட்டத்தில் நடக்க போகுதுன்றதை யாராலையும் சொல்ல முடியாது. ஒரு இருபத்தஞ்சி வயசில் நடந்துட்டுருக்கு, அந்த செவ்வாய் கேதுவோடு தொடர்பு பெறுது. அந்த பெண்ணு ஒரு பெண் ஜாதகத்தில் அந்த பெண்ணு வந்து காதல் வயலில் சிக்கும். தேவையில்லாத மொழி மாற்றம், இடமாற்றம், வேற கம்யூனிட்டி பையனை விரும்புறது, இதையெல்லாம் வந்து தானாக வந்து நடக்கும். அது வரைக்குமே ஆச்சாரமாக அனு அனுசாரமாக அவர்களுடைய இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது எப்படி நடக்குது அப்படின்றத வந்து அந்த செவ்வாய் கேது தொடர்பு பெறும்போது அடுத்த மதத்தில் அடுத்த கம்யூனிட்டியில் விரும்பக்கூடிய தன்மை ஏன் கொடுக்குது? அப்போ இருபத்தஞ்சு வயது வரைக்கும் அப்போ வந்து இயல்பாக போயிட்டுருக்கு. இப்போ இருபது வயசில் அந்த ஜாதகம் பார்த்துருப்பாங்க, நம்ம சொல்லும்போது அது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இருபத்தஞ்சாவது வயசில் அது காதல் செய்யும்போது, அப்போ காதல் வேற, செவ்வாய் பண்ணுற வேலை வேற இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பொதுவாக இப்படி இருந்தால் இந்த பிரச்சனை இப்படி இருக்கும். செவ்வாய் ஒரு பெண்ணுக்கு வலிமை அடைந்து விட்டால் செவ்வாயால் கணவனால் சகோதரனால் பிரச்சனை, சமூக ஆண் நண்பர்களால் பிரச்சனை. அது வந்து கணவன் மட்டும் கிடையாது. எடுத்த உடனே வந்து செவ்வாய் வந்து வலிமை அடைஞ்சிச்சுன்னா கணவனால் மட்டும்தான் பிரச்சனை, அப்படி கிடையாது. மொத்த ஆண் வர்க்கத்தால் பெண்ணுக்கு பிரச்சனை, அவ்வளவுதான் எழுதி சொல்லிடலாம். அதில் அந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆண் வர்க்கத்தையே பிடிக்காத வந்து நம்ம அம்மையார் இருந்தாங்களே ஜெயலலிதா அம்மையார், அவங்கள கூட அவங்களுடைய செவ்வாய் எப்படி இருக்குன்னு நீங்கள் அந்த ஜாதகத்தில் போட்டு பாருங்கள், தெளிவாக தெரிஞ்சிடும். இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். இந்த மாதிரி அனைத்து ஜாதகத்திலையும் நம்ம எடுத்து பார்க்கலாம். இதே ஆண் நண்பர்களால் எனக்கு வந்து ஆதாயமாக இருக்குது, என்னுடைய கணவர் வந்து அரிசனையாக இருக்கார், இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அதி அற்புதமாக எந்தவித தொடர்பும் யாரையும் சிக்கலில்லாமல் இருக்கக்கூடிய காலங்களாக ஜாதகராக கோச்சாரத்தில் பயணங்கள் வரும்பொழுது தசாபுத்திகள் மாறுபட்டு நடக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் தப்பிக்க முடியும். அதனுடைய பிராப்தத்தை உங்களுடைய ஜாதகத்தில் தெல்ல தெளிவாக காமிக்கும். அப்படின்றது தான் வந்து செவ்வாயால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. செவ்வாய் என்றாலே நோய். ஒரு ஜா ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து சரியில்லைன்னா அந்த பெண்ணு வந்து ஏற்கனவே அவங்க வந்து அனைத்து ரூபத்திலையும் வந்து உடல் அமைப்பில் வந்து பாதிக்கப்படுவாங்க. குழந்தை பெறும்போது அவர்களுடைய மாதா மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அவர்களுடைய இடமாற்றங்கள், அவர்கள் வாழக்கூடிய சூழ்நிலைகள், அவர்கள் இருக்கக்கூடிய மனநிலைகள், இதெல்லாம் பார்க்கும்போது பெண்கள் தான் அதிகமாக பாதிப்படைகிறார்கள் செவ்வாய். அதனால்தான் இந்த மாதிரி பார்க்கக்கூடிய செவ்வாயை இவங்க என்ன பண்ணிடுவாங்க, செவ்வாய் தோஷம் தோஷம் தோஷம்னு சொல்லிடுவாங்க. செவ்வாய் தோஷம் கிடையாது. செவ்வாய் வந்து உங்களுக்கு அதிகாரம் அடைந்துகிறார். குறியீடு வைக்கிறாங்க. இப்போ ஒரு குழந்தை பிறந்ததுன்னா பேர் வைக்கிற மாதிரி உங்களுக்கு இதையெல்லாம் நடக்க போகுதுன்றத வந்து அந்த ஜாதகத்தில் குறியீடு, அந்த செவ்வாய் வந்து குறியீடு காமிக்குது. ரத்த உறவுகள் மூலமாக, ரத்த நாளங்கள் மூலியமாக இந்த பெண்ணுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய ஏற்பட போகுது. அதே ஆணாக இருந்தால் நண்பனாக, பார்ட்னர்ஷிப்பாக, தொழில் விஷயமாக ஏமாற்றங்கள், பொருளாதார விஷயமாக இந்த ஜாதகர் வந்து அடி வாங்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த செவ்வாய் வந்து குறியீடு காமிக்கும். அனைத்துமே ஜாதகத்தில் வந்து குறியீடு தாங்க. ஒரு பொருளை மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், அந்த பொருளுக்கு வந்து ஒரு பேர் வைப்பாங்களா, அந்த மாதிரி நவ கிரகங்கள் வளிமண்டலத்தில் இருக்குது. பூமியிலிருந்து பார்க்கப்படும் போது அதனுடைய சூரியனுடைய ஒளி எப்படிலாம் படுது அந்த கிரகங்கள் மீது, அதற்கு ஏற்றாற்போல் நம்ம வந்து பிறப்பு ஜாதகத்தை நம்ம கால நிர்ணயத்தின்படி நேர காலங்களின்படி எழுதி வைக்கிறோம். அந்த எழுதி வைத்த குறியீடுகள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை தெல்ல தெளிவாக எடுத்து காமிக்கும். நம்ம எளிமையாக எடுத்து சொல்லலாம். இந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அதிகாரம் அடையும் போது எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் கொடுக்க போகுதுன்னு இந்த வீ வீடியோவில் பார்த்தோம். பார்த்துருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு விளக்கம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பற்றி இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிவர்த்தம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.